அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் அறுபத்து நான்கு ஐ பார்ப்போம். ஏழை பாட்டாளி மக்களின் இரத்தத்தை உறிந்து அவர்களது உழைப்பை சுரண்டி தங்களுக்கும் தங்கள் குடும்பங்களுக்கும் சேர்த்த செல்வப் பெருக்கால் ஈவிரக்கமில்லாத பிறக்கமில்லா நெஞ்சத்துடன் எவ்வழிகளிலும் பணம் சேர்ப்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு பார்க்கும் பார்வைகளாலேயே கண் கொத்தி பாம்புகளாய் வாழும் பொல்லாத பண முதலைகளை கவ்வி குதறி அவர்களின் அகங்காரங்களை அறுக்க, அவர்களின் அட்டூழியம் தாங்காமல் அவர்களை வேட்டையாடி நாட்டு மக்களை காப்பதற்காக காலன் என்ற யமனே ஒரு வேடுவனை ஏற்பாடு பண்ணி எழுச்சியோடு அவன் வந்து நிற்பான். அவனே கல்கிநாதன். இந்த பூமி மாதாவும் மகிழ்ச்சியோடு கயவர்களை நிலம் பிளந்து தன் பூமிக்குள் இழுத்து புதைத்து மூடி மக்களை காப்பாள் என்கிறார் சித்தர். இந்த உலகின் கருவறையான இந்த தெக்கண நிலத்தில் உள்ளே உறங்கும் அரும் சுனைகள் வானுயர மேல் எழும்பி பூமியில் பாயும். இந்நாடு முழுவதும் வளம் கொழிக்கும் தங்கம் போன்று உருகி பாய்ந்து ஓடும். ஆழி என்ற பெருங்கடலுக்குள் துயில் கொண்டிருக்கும் அருமலர்களான செல்வங்கள் அத்தனையும் வெளிவந்து நாட்டை வளம் கொழிக்க வைக்கும். இவைகள் எல்லாம் கல்கிநாதன் என்ற அழகு நாதன் வெளிவந்த பின் நடக்கும் அருள் செல்வம் என்கிறார் சித்தர். அவன் வெளிவருவது வரை துன்பங்கள் தொடரும் என்கிறார். ஆதவன் உதிக்கும் திசையான கிழக்கு திசையில் உள்ள நாடுகளை கடல் மாதா பொங்கி வந்து இழுத்து தனக்குள் மூடி வைக்கும் என்கிறார் சித்தர். எண்ணற்ற நிலம் கடலுக்குள் இழுத்துச் செல்ல நாடுகளை மையம் கொண்டு கடல் தாய் தன் பெருவாய் திறந்து இழுத்துக்கொள்ள வஞ்சகம் பிடித்த மனிதர்கள் எல்லாம் பீரிட்டு அழுத வண்ணம் கடலுக்குள் மூங்கிப் போவார்கள். உலகத்தின் வல்லரசு என்று வீண் கர்வத்தால் துள்ளித் திரிந்த விந்தையெல்லாம் கடலுக்குள் சென்று ஆழ்ந்த தூக்கத்தில் அசையாமல் ஆகிவிடும் என்பதை என் ஞான கண்ணால் ஓசையின்றி சென்று நான் பார்த்தேன் என்கிறார் சித்தர். வானத்திலிருந்து எரி தழல்கள் மஞ்சள் வண்ண பழங்களைப் போன்று மேலிருந்து இப்பூமியின் மேல் விழுந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கருணையின்றி சிதைப்பதை நிலம் என்னும் பூமி மாதாவும் நிலை குலைந்து தன் வளம் கெட்டு காய்ந்த சருகாவதையும் வெப்பம் தாங்காமல் உயிரினங்கள் அத்தனையும் பிண்டக் குவியலாக கிடக்க பிணம் தின்னி கூத்தாடும். கழுகுகளும் கோட்டான்களும் அவைகளுடைய சத்தம் எங்கு பார்த்தாலும் திக்கெட்டும் ஒலிக்க இடங்களை தின்னும் காட்சிகளையும் அவற்றின் குலை நடுங்க வைக்கும் ஊளையிடும் சத்தங்களையும் என் அகச்செவியால் கேட்டேன் என்கிறார் சித்தர். இந்நிலையில் மிச்சப்பட்ட நன்னெறிவாழ் நல்லவர்கள் பயந்து மண்ணுக்குள் வளையெடுத்து பதுங்கும் நண்டுகளைப் போல் கண்ணீரோடு வாழ்வதைக் கண்டேன் என்கிறார் சித்தர். அரவத்தை மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்ட முக்கண்ணன் சிவபெருமானின் நெற்றிக்கண் திறந்து மிச்சமும் எரிந்து போவதற்கு முன் கல்கிநாதனே, நீ சீக்கிரம் வெளிப்பட்டு ஒளி விளக்காக எங்கள் வாழ்வில் ஒளியேற்றி நல்வழி காட்ட வேண்டும் என்று கல்கிநாதனை அழைக்கிறார் சித்தர். எனவே அறம் கொன்று நெஞ்சில் ஈரமின்றி ஈனப்பொருள் ஈட்டும் ஆசையை துறந்து உயிர் பிழைப்பதற்கு உரிய எண்ணங்களை இறைவனால் செலுத்தி பேராசைகளை அகற்றி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு சரணடையுங்கள் என்று எச்சரிக்கிறார் சித்தர். காலம் ஐம்பெரும் பூதங்களும் வெறிகொண்டு எழுந்து நிற்கிற காலம் இது.
வானத்திலிருந்து பெய்ய வேண்டிய மழைக்கு பதில் நெருப்பே மழையாக பெய்யும். ஒரு மாலை பொழுதில் மக்கள் அழுது கதறும் வேளையில் மண்ணுயிர்கள் மாண்டு மண்ணெறிந்து போவதை சில நல்லவர்கள் மீண்டு வருவதையும் தன் அகக்கண்ணால் கண்டதாகச் சொல்லுகிறார் சித்தர். ஐயா அறவேளே, கல்கி நாதனே, அனைத்தும் அறிந்தவனே, இத்துன்பங்களிலிருந்து இந்த ஆபத்துகளிலிருந்து எங்களை காத்து இரட்சிக்க வேண்டும். உண்மையை கடைபிடித்து நடக்கும் சில நல்லவர்களும் இப்பூமியில் உண்டு. அந்த நல்லவர்களின் மெய்யுடல்கள் எரியலாமோ? பொய்யர்கள் இனியும் பூக்காமல் பொசுங்கிப் போவதற்கு நீயே வழி செய்வாய். வெள்ளாட்டு தோல் போர்த்திய ஆயிரக்கணக்கான ஓநாய் போன்றவர்கள் மேட்டுக்குடி என்ற மேல் சாதியினர் என்று பீற்றிக் கொள்ளும் அவர்கள் மீண்டும் கொக்கரிக்கலாமோ? காட்டு மனம் கொண்டவர்கள் அரசு கோட்டையில் அமர்ந்து நாங்கள்தான் மன்னர்கள் என்று மார்தட்டி இம்மண்ணின் மைந்தர்கள் விவசாயிகள் ஏழைகளை குற்றுயிராக்க விடலாமோ? பெற்றோர்களை கைவிட்டு வாட்டி வதைக்கும் இளவல்கள் இனியும் நீடிக்கலாமோ? அப்பெற்றவர்கள் வடித்த கண்ணீர் வீணாய் போகலாமோ என்கிறார் சித்தர். ஊருக்கு ஊர், நாட்டுக்கு நாடு ஒன்றிணைந்து கூட்டு சேர்ந்து களியாட்டமிடும் கலிப்பேயை முற்றிலும் அழிக்கும் திறத்தோடு வீரத்தின் தாயாக விரைந்து வந்து எங்களை காப்பாயாக. எனவே அந்த வீரத் திருமகன் வரும் காலம் நெருங்கிவிட்டபடியால் கண்களில் கருணை கொட்டும் வண்ணம் வாழும் நல்மாந்தர்களே, புண்ணிய கோடிகளே, பொய்யினை புறந்தள்ளி மெய்களை அகத்தில் வளர்த்து இவ்வுலகம் தர்ம வழியில் அறம் வளர்த்து வரப்போகும் கல்கி நாதனின் திருவடி பணிந்து அவனை இன்முகத்தோடு அகம் குளிர வரவேற்று ஒரே எண்ணங்களோடு அவன் அருள் பெற்று அக்கறை சேர உலக மக்களை ஒன்றுபடுவீராக என்று அறம்பாடி சித்தர் உலக மக்களை அழைக்கிறார். வணக்கம்.